உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிலை அடைய போறார். ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எத்தனையோ இந்த அஷ்டம சனியினாலேயும் கண்டக சனியினாலேயும் பிரச்சனைகளை கடந்து வந்த நீங்கள், நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம ஒரு நல்ல இலக்கு அடையலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த வக்கர நிலை பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாக்கக்கூடிய நிலையை உருவாக்கும். அது எந்த லெவலுக்கு உங்களுக்கு மேன்மைகள் அளிக்கும், அது எந்த மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்குன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் சுமை தாங்கிகள்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே மற்றவங்களுடைய கஷ்டங்களை கூட தாங்கி நின்று அவர்களுக்காக தன் வேலையை விட்டு எவ்வளவோ விஷயங்களை விட்டு கொடுத்து வாழக்கூடிய நல்ல உள்ளம் படைச்சவங்க. அதுலேயும் எந்த இடத்துலையும் ஒரு நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், சுப விஷயங்கள்லாம் அங்கே நீங்கள் தான் முன்னோடியாக இருந்து பல வேலைகளை முடிப்பீங்க. நீங்கள் முன்னாடி நின்று அது செய்கிறீங்கனாலே முடியாத காரியமும் முடியும். பல பேர் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சவங்க நீங்கள் வந்து நின்னதுக்கப்புறம் தான் அந்த வேலையை முடிஞ்சதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. அதுலேயும் நீங்கள் நின்று செய்தாலே அந்த காரியம் நல்லாயிருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், அவங்க எடுத்து செய்யக்கூடிய அந்த வேலையும் பெரிய லெவலில் அவங்களுக்கு கை கொடுக்கும். அப்போது இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை செஞ்சு கூட பிறந்தவங்களுக்காக, பெற்றவங்களுக்காக, பழகினவங்களுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க நீங்கள். அது என்னவோ எந்த லெவலுக்கு நீங்கள் பாசிட்டிவாக நினச்சி கடந்து வந்தீங்களோ, கடந்த காலகட்டங்களில் நடந்த சில சரிவுகளாலேயும் எதிர்பாராத விதமான சில விரயங்களாலேயும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்ட மாதிரி கஷ்டம் வரும் பொழுது தான் ஒரு மனிதனுடைய பலம் பலவீனம் என்னன்றது தெரியும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் டவுன் ஆகும் பொழுது தான் உங்களை சுற்றி உங்களுக்கு யார் வேண்டியவங்க யார் வேண்டாதவங்கன்னு புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லலாம். அப்படி புரிஞ்சு தெரிஞ்சு தன் வாழ்க்கையில் அடுத்த அடி எடுத்து வச்சு தன் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இப்போ நிற்கிறீங்க. ஏன்னா வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கிறீங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்களை சார்ந்தவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகளை கடந்து வந்தாச்சு. அப்போ அதற்கு பதிலடி கொடுக்கணும், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், உயர்தர வளர்ச்சி நீங்கள் அடையணும். அதற்குண்டான வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வக்கர நிலை உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய திருப்பங்கள் உண்டாக்குறதுன்றது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா அவர் உங்களது பஞ்சமஸ்தானத்தையும் பார்க்குறாரு, உங்களுடைய தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பத்தாம் பாவத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை ஸ்ட்ராங்காக ஒரு கிரகம் பார்த்தாலே அந்த தொழில் வேலை ரீதியில் உயர்தர வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. தொழில் ரீதியில் உச்சகட்ட மேன்மைகளை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டா. ஏன்னா இந்த வக்ர நிவர்த்தின்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுதலாக செயல்படக்கூடிய, ஆப்போசிட்டாக செய்யக்கூடிய செய்யக்கூடிய ஒரு சூழல் தான், ஒரு சுழற்சி தான் அது. அப்போ என்ன ஆகும்னா அஷ்டமச்சனியாக நின்று உங்களுக்கு நிறைய இன்னல்களையும் குழப்பங்களையும் மன உளைச்சல்களையும் வீண் வம்பு வழக்கு, குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குண்டான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தான் செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்கக்கூடிய தடைகள், போட்ட பணத்தை எடுக்க முடியாத ஒரு நிலை, நிறைய ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி எவ்வளவோ பணத்தை விட்டுட்டு இன்னைக்கு எப்படி நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி செயல்படுறதுன்னு தெரியலாத தெரியாத அளவுக்கு மன உளைச்சல், இப்படி நிறைய பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் சடனாக திருப்பங்களை உண்டாக்கிடுவார். திருப்பங்கள் எப்படின்னா செய்கிற தொழிலிருந்து சடன் வளர்ச்சி, சடன் பிக்கப், நல்ல ஒரு ஹை க்ரோத் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது அமைய போகுது. அப்போ தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சில இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்குற நேரமாக இருக்கும். சில தடைகள் நீங்கி அது உங்கள் கை வந்து சேரும். உங்களுக்குரிய ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அதுவும் உங்கள் கை வரக்கூடிய நேர நேரம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட தீரக்கூடிய ஒரு நேரம், முடியாத காரியங்கள் முடிகிற நேரம் சொல்லலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அதுவும் வேலையில் இருந்த சிக்கல்கள் அழகாக டேலி பண்ணிடுவீங்க. நம்ம என்றைக்கோ நீங்கள் செஞ்ச சில விஷயங்கள் நீங்கள் வந்து நல்லதுன்னு சொல்லி இறங்கி செஞ்சுருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு கேர்லெஸால் சில வரவு செலவு கணக்கு ரீதியில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கும். பட் அது இப்போ பாதிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாகியிருக்கும். இதனால் வேலையே போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய நேரம் அமைய போகுது. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்திருப்பீங்க, பட் ஆனால் பார்த்தா பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு குழப்பங்களோடு இருந்திருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நாம் யாருக்குமே நல்லதே நினைப்போம், ஆனால் நம்மளை சார்ந்தவங்க நமக்கு வேண்டியவங்களே நம்மளை புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு குழப்பம். அதுவும் குறிப்பாக சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய முயற்சியாலேயே எல்லாத்தையும் தூக்கி நிறுத்தக்கூடிய நிலைமை. இன்னைக்கு வரைக்கும் போராட்டம், பிறந்து விவரம் தெரிஞ்சதிலிருந்து ரிஸ்க் ரிஸ்க் எல்லாத்துலேயும் பெற்றவங்களிலிருந்து இன்னைக்கு வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கையிலிருந்து பெற்ற பிள்ளைகள் வரைக்குமே தன் முயற்சியால் எல்லாத்தையும் தூக்கி நிறுத்தணுமே, தான் அதற்கு எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கணுமேன்ற ஒரு ஒரு வைராக்கியத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதற்கு நடுவில் சில தன்னம்பிக்கையான நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு துரோகங்கள் செய்து உங்கள் மனசை உடைக்கிற அளவுக்கு சில பாதிப்புகளும், பட் இதையும் தாண்டி உங்களை தவிர வேறு யாராலையும் இவ்வளோ தூரம் வந்துட முடியாது, வந்திருக்கவும் முடியாது. பட் வந்துட்டீங்க. இன்றைக்கும் பெரிய லெவலில் ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணுன்ற லட்சியத்தோடு நிற்கிறீங்க. கண்டிப்பாக சாதிக்கிற ஒரு அருமையான அமைப்பு உங்களுக்கு உண்டு. முயற்சியை பலப்படுத்துங்க. இப்போ இந்த வக்ர சனினால் பெரிய லெவலில் டேர்னிங் கிடைக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போகிறீங்க. கோர்ட்டு கேஸு சிக்கல் எல்லாமே டேலி பண்ணி உங்களுக்கு உண்டான உங்களுடைய ஒரிஜினாலிட்டி, உங்களுடைய குடும்பத்தினுடைய வேல்யூ என்னன்றது மற்றவங்களுக்கு காட்டுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் வரவு செலவு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ரொம்ப நாள் எஸ்டிமேட்டுகள், ஒரு வீடு வாங்கணும், இல்லைனா வீடு கட்டணும், இல்லைனா பூமி வாங்கி வீடு அமைக்கணுன்ற ஒரு எண்ணம், அதற்குரிய வழியும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாள் தடைகளை உடைச்சி ஒரு நல்ல லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க. புத்திரபாகியம் தடப்பட்டவங்களுக்கு மீண்டும் புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது அமையும், அமைச்சு கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவரது பார்வையில் மூன்றாம் வீட்டிலையும் விழுது, ஐந்தாம் பாவத்திலையும் விழுது. இது ஒரு நல்ல அருமையான அமைப்பு. ஐந்தாம் பாவத்தில் புத்திரபாகிய இடம்ன்றது வந்து டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் அந்த இடத்துல குரு பார்வை விழுறது தான் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா இந்த சிம்ம ராசி, இந்த சிம்ம ராசிக்கு ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அரசியல் அரசு சார்ந்த துறையில் ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு அருமையான நிலையில் இருக்கக்கூடியவங்க இவங்க தான். அந்த இடத்துல ப்ரொமோஷன், அதே நேரத்தில் அரசியல் துறையில் ஒரு நல்ல இடத்துல நல்ல போஸ்டிங்கில் உட்காரக்கூடிய அருமையான காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு சுபகாரிய சுப விஷயங்கள் நடக்கிற நேரம் இதுதான். ஏன்னா ஏழாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறாரு. அப்போது ரொம்ப நாள் தடையாயிட்டு இருந்த திருமண விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. நல்ல ஒழுக்கம், கை நிறைய சம்பளம், நல்ல திறமை ஆற்றல், நல்ல அறிவு, அழகு எல்லாம் இருந்துமே ஏன் நமக்கு கமிட்மெண்ட் ஆக மாட்டேங்குது மேரேஜ் திருமண வாழ்க்கை அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். நூறு சதவீதம் இந்த நேரம் அதற்குரிய ஒரு அருமையான, ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தில் இருந்த சனியினுடைய வேல்யூ டோட்டலாக ஆப்போசிட்டாக மாறி உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய போகுது. இப்போ இந்த குரு பார்வை உங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆக போகுது. இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஒரு அமைப்பு. மிஸ் பண்ணிட வேண்டாம். முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ஒரு வண்டி வாகனங்களுக்குரிய ஒரு வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். இருந்தாலும் வண்டி வாகனங்களில் சற்று வேகத்தை குறைச்சி ரொம்ப எச்சரிக்கையோடு போகிறது மட்டும்தான் நல்லது. மறந்துடாதீங்க. இது கடந்த நான் காணொலியிலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். மேற்கொண்டு மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்கிறது, எல்லாத்தையும் நாம் பார்த்துக்கலாம் என்ன ஆகிடும்னு சொல்லி யோசிக்காமல் சில விஷயங்களில் இறங்கிட வேண்டாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தான் நீங்கள் இறங்கி செயல்படணும். நான் ஒரு சாதாரண வேலையில் இருக்கிறேன், எனக்கு சம்பளம் கட்டுப்படியாகலை, பணம் வர பணத்தை தாண்டி இங்கே செலவுகள் அதிகமாகி கடன் சுமைகள் அதிகமாகுது, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, இடமாற்றங்கள் கிடைக்குமா, இல்லை ஒரு தொழிலை ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம்தான். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு வரும். குறிப்பாக சொல்லணும்னா இது தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான மாற்றங்கள், சில புது புது முயற்சிகள் கை கொடுக்கும். ரொம்ப நாளாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பெரிய லெவலில் சில எஸ்டிமேட்டுகளும் சில கண்டுபிடிப்புகளும் அதற்குரிய வாய்ப்புகளையும் வெளிப்படுத்த முடியாத நிலையில் இருந்தவங்களுக்கு இந்த நேரம் கை கொடுத்து பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டை உருவாக்குற ஒரு வாய்ப்புகளும், நல்ல அவார்டு வாங்குகிற நேரமும், ஒரு பெரிய பிரபலமான நிலையில் போய் நிற்கக்கூடிய சூழலும் உண்டாகும். கல்வித்துறையில் கல்வியில் இருக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, நல்லா நான் ஒரு நல்ல காலேஜில் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி அடுத்தது நமக்கு வேலை அமையுமா நினைக்கிறவங்களுக்கு அதே இடத்துல இருந்தே உங்களுக்கு அப்படியே வேலைக்கு எடுக்கிற அளவுக்கும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு கைக்கூடி வரும். மொத்தத்தில் எஜுகேஷனில் ஒரு நல்ல உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை உருவாக்கிடுவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் தலையெடுத்து எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டாக்கிடுவீங்க, உருவாக்கிடுவீங்க. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க.
மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டமாக அமையும். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இந்த நாலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் டாப் லெவலில் இந்த பலன்கள் வேலை செய்யும். இந்த குரு சனி அதே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்றா வந்துருச்சுன்னா அது டோட்டலாகவே நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அது மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு கொடுத்துரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.